Hello நண்பர்களே, welcome to village foodie club. இன்றைக்கி நம்ம வந்து பாண்டிச்சேரி வந்திருக்கோம். பாண்டிச்சேரியில் வந்து என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரக்கு தான். நம்ம தமிழ்நாட்டை விட வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால் பாண்டிச்சேரியில் இன்றைக்கி கென்னடி ஒயின்ஸ் இங்கே வந்து எல்லா விதமான சரக்கும் ரேட்டு கம்மியாக கிடைக்கும்னு கேள்விப்பட்டோம். ஸோ பாண்டிச்சேரியில் வந்து ஒவ்வொரு சரக்கும் என்ன ப்ரைஸு, அப்புறம் இவங்க உள்ளேயே வந்துட்டு ஒரு பார் செட்டப் வச்சுருக்காங்க. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கென்னடி ஒயின்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர் பார்டரில், அதாவது பாண்டிச்சேரி கடலூர் அந்த பார்டரில் மெயின் ரோட்டில் முள்ளோடை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த கென்னடி ஒயின்ஸுக்கே வந்து ரெண்டு ஒயின்ஸ் இருக்கான். இது வந்து பெரிய ஒயின்ஸு மெயின் ரோட்டில் இருக்கிறது. இவங்களோட பாரும் உள்ளே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே சரக்கோட ரேட்டு என்னென்னு கேட்டுட்டு நம்ம பார் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன சைடிஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம். ஒரு ப்ரைஸ் கம்பேரிசன் போட்டிருக்காங்க. இந்த பிராண்டு தமிழ்நாடுல எவ்வளோ, இந்த கென்னடி ஒயின்ஸில் எவ்வளோ, அப்புறம் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அது கடலூர் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து இந்த போர்டை பார்க்குறவங்க கடலூரில் குடிக்காமல் இங்கே வந்து குடிச்சிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அந்த போர்டு போட்டிருக்காங்க. இதாங்க கென்னடி ஒயின். இது எல்லாமே பிராண்டி, அந்த பிராண்டி வகை மதுபானங்கள். ஆ ஒயின், அப்புறம் ஒயினும் இங்கே இருக்குது. ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு அப்புறமா பார்க்கலாம். மேன்சன் ஹவுஸ், அதே மேன்சன் ஹவுஸில் orange brand, orange flavour, Napoleon. ஆமாம், இதெல்லாம் தமிழ்நாட்டில் அழிஞ்சு போன சரக்குகள். ஒயின் பாருங்க, சின்ன சின்ன பாட்டில்ஸும் வச்சுருக்காங்க. அப்புறம் இது மேன்சன் ஹவுஸில் lemon brandy, white brandy, lemon flavour. இது டக்கீலா, இது கிரேப் பிராண்டி, இது சூலான்னு சொல்லிட்டு ஒரு சுலா அப்படின்னு சொல்லி ஒரு ஒயின். இந்த பக்கம் ஒயின் தான். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா Black Gold brandy, McDowell's V S O P brandy, McDowell's Gold. So Antiquity. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோர்பியஸ் ப்ளூ, நார் நார்மல் மோர்பியஸ். இது இது விஸ்கி வச்சுருக்காங்க. Black and white, black label, black dog, Antiquity blue. மேலேயும் அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். Black label, double black.
இது Royal Challenge whisky, Hundred Pipers whisky, Chivas Regal, Glenlivet, மேலே கிளன்ஃபிடிச், எல்லாமே வந்து இம்போர்ட்டட் விஸ்கிஸ். இங்கே டீச்சர்ஸ், ஓக் ஸ்மித், இது Black Dog, Jim Beam bourbon whisky, இது ப்ரீமியம் ரம் மெக்டவல்ஸ், இது Black Dog whisky, Royal Challenge whisky. அதிலே இது வந்து சின்ன சைஸு, எவ்வளோ எம்எல்? ஆ ஓகேண்ணா. இது என்ன எவ்வளோ எம்எல் இது? ஆ நைன்டி எம்எல். கட்டிங், கட்டிங் கிடையாதுல்ல, அது கட்டிங் தானே? கட்டிங். இது அதே கட்டிங்கில் வந்து ஓல்டு மங்கு, இது ஓல்டு மங்க் குவார்ட்டர். இது கட்டிங்கில் Vat sixty nine, Black Dog, சின்ன சின்ன bottles. Okay, Signature,
Old Monk coffee,
Old Monk. இது ஓல்டு மங்கில் என்ன? Legend.
Old Monk Legend,
Ah Legend, Hundred Pipers,
Old Monk coffee
Old Monk coffee, coffee flavour one eighty M L.
one eighty M L.
Okay, இது old Monk legend full. Okay, வாங்க உள்ளே போவோம். இதெல்லாம் இம்போர்ட்டடா?
ஆமாம்,
ஆமாம் சார், ஃபுல்லாக foreign item,
ஆ okay. இது ஃபுல்லாக,
இதுலேருந்து போங்க, இப்படி வாங்க.
foreign item,
ஆமாம், இது எல்லாமே இம்போர்ட்டட். இது விஸ்கியா?
ஆ, பிராண்டி எல்லாம்
பிராண்டி, imported brandy.
இது எல்லாம் Imported brand.
Cognac
என்ன ப்ரைஸு இதெல்லாம்? கென்னிசி.
Hennessy ஆறாயிரத்தி எட்நூத்தி ஒன்று,
எட்நூற்றி
ஓ, அந்த மேலே இருக்கலண்ணா. இது ஆறாய ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. ஓகே. இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சாவனிக்
வரணும்.
அரவுமக் three thousand seven fifty one litre.
One litre
Okay okay. Remy Martin எவ்வளோ?
பதினோரு பதினொன்று போயிருக்கு.
பத்தாயிரம் பத்தாயிரத்தி ஏழு தானே? ஆ பதினொன்று,
ஆ ah ten thousand ten thousand seven Remy Martin.
Eleven thousand above.
இது
Thirty four thousand Hennessy X O cognac
Hennessy X O கோக்னாக் ஆ முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு ரூபா.
முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு ஏழு ரூபா.
ஆ
சூப்பர் பிராண்டு இதெல்லாம், இம்போர்ட்டட் பிராண்டு.
இது பன்னெண்டாயிரம் ரூபா கென்னிசி விஎஸ்ஓபி. நெப்போலியன், நெப்போலியன் எவ்வளோ?
ஒரு லிட்டர் டியூப் போட்டு
நெப்போலியன் டூ போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா
டியூப் போட்டு ஒரு லிட்டரு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
ஆ ஓகே. இது செயின்ட் லூயிஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா.
இது ஸ்டைன் லூயிஸ், ஃபேமஸான கம்பெனி ஸ்டைன் லூயிஸ் வந்து எம்டிஏ இங்கே வந்திருக்காரு பாண்டிச்சேரிக்கு. எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான company
ஆ okay okay okay. எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான company Saint Louis.
company Saint Louis.
Okay okay.
Siren Napoleon
Napoleon Sirens எவ்வளோ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா, பெஸ்ட் பிராண்டி.
Okay okay.
இது Taurus five okay
Original brandy, spirit mix பண்ணாத ஒரு பிராண்டி.
அப்படியா?
டாரஸ் ஃபைவ்ங்கிறது ஸ்பிரிட் மிக்ஸ் பண்ணாத ஒரு பிராண்டி.
ஆ ஒரிஜினல்.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
ஓகே ஓகே, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. இது எஸ்டி ரம்மி எவ்வளோ?
எஸ்டி ரம்மி மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஒரு லிட்டர்,
ஓகே ஓகே. பார்னட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது ரூபா.
ஒம்பது ரூபா.
ஃபார்டினட். ம் ம் இது என்ன பீச் லிக்கர்னு இருக்கு?
ஃபாரினர்.
போச்சி
டெக்கிலா மாதிரி.
டக்கீலா மாதிரியா? Okay okay. இது எல்லாமே wine,
இது எல்லாமே wine, imported wine.
wine Imported.
Imported wine.
ஆமாம்,
இது அரவுண்ட் த்ரீ தௌசண்ட் மேலே இருக்கிறது எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி ப்ரைஸஸ்ன்னு. இது ரெண்டாயிரத்தி நூறுரூவா, டூ தௌசண்ட் ஹண்ட்ரட். இது thousand seven hundred.
இதெல்லாம் south Africa, Italian,
கீழே இருக்கிறது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்.
எல்லாம் South Africa wine. South Africa, Italy அந்த மாதிரி
Italy.
ஓ, சவுத் ஆஃப்ரிக்கா, இத்தாலி அங்கே உள்ள இம்போர்ட்டட் ஒயின்ஸாம்.
உயர்ந்த
இது பாருங்க, இது வந்து என்ன, இது ஒயின் தானே?
White, இது rose wine.
Rose wine, rose.
Rose wine இது பாருங்க. ஸோ இதெல்லாம் ரெட் ஒயின் தானே?
ஆமாம்,
ம் மேலே ரெண்டு wine.
Red wine, imported red wine.
இதெல்லாம் டூ லிட்டர்ஸில்
இது வந்து எல்லாமே two litres.
Black dog, black gold.
Black Dog, Black Dog Gold
Black Dog whisky ரெண்டு லிட்டரு மூவாயிரத்தி எழுநூறுபா. இது மெக்டவல்ஸ் விஸ்கி ரெண்டு லிட்டரு ஆயிரத்தி அறநூறுவா.
M C
ராயல் சேலஞ்ச் விஸ்கி இது எவ்வளோ? ரெண்டு லிட்டரு
ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா.
ஆயிரத்தி எழுநூத்தி. ஸோ இது பாருங்க, இப்படி கையில் இப்படி பிடிச்சிக்கலாம். ஓகே, இது மேன்சன் ஹவுஸ் விஸ்கியா?
பிராண்டி ரெண்டு லிட்டர்
பிராண்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது Black Gold brandy thousand two ninety six.
எங்க GPay பண்ணி
இது எல்லாமே எம்ஆர்பி ப்ரைஸ் தானே?
M R P, original M R P price.
கையில் வேணும்னா போய் யார்
ஆ ஓகே, எல்லாமே வந்து ஒரிஜினல் எம்ஆர்பி ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறாங்க. இது ப்ளூ லேபிள் கிட்டத்தட்ட.
யாரும் வேணா நம்மளுக்காக இருக்குங்க.
நம்ம கடையில மட்டும்தான் ஒரிஜினலாக கிடைக்கும், ஒரிஜினல் எம்ஆர்பியில் கொடுக்கும்.
ஜிபே நான் வீட்டுக்கு வேலைக்கு இது மாதிரி ஆள் இல்லை, யாரும் போய் எடுக்கிறதுக்கு இல்லைன்னா நானும் வீட்டில் இருக்கிற பாப்பா
ஓகே ஓகே, இங்கே சொல்லிடுங்க.
நம்ம கடையில மட்டும்தான் சார், கெனடி ஒயின் ஷாப்ல மட்டும்தான் ஒரிஜினல் எம்ஆர்பியில் கொடுப்பாங்க.
அது ஜிபே பண்ணி விட்றோம். ஆஃபீஸில் இருந்து யாருன்னா
ம்
நல்லா தரமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் ஓகேங்க, கண்டிப்பாக. இது மார்ஸ் விஸ்கி அப்படின்னா ஜப்பான் விஸ்கியா?
Japanese
J
Japanese
Japanese whisky
so இதெல்லாம் வந்து இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் விஸ்கி அரௌண்ட் இது வந்து ஃபைவ் தௌசண்ட் வருது. இது seven thousand. Okay,
blue label below triple malt whisky below.
single ton.
அதான் ஃபர்ஸ்ட் வந்ததுல ட்ரிபிள் மால்ட் விஸ்கி.
பிலோவே வந்துட்டு இது வந்து ட்ரிபிள் மால்ட் விஸ்கியா ஃப்ரான்ஸோடது. இது ten thousand rupees. Copper Dog Gold Label வந்துட்டு six thousand two hundred reserve. இங்கே கிளன்லிவிட் டென் இயர்ஸ் வந்து ஃபோர் தௌசண்ட், டுவெல் இயர்ஸ் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட். இது ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், இது four thousand nine hundred. Monkey Shoulder
Four thousand two hundred.
four thousand two hundred. J D four thousand three fifty.
வாங்க.
Black Velvet two thousand seven forty five. Chivas Regal மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். கிளன்ஃபிட்டிக் எவ்வளோண்ணா?
அஞ்சு இரநூறு.
அஞ்சு இரநூறு, டுவெல் இயர்ஸ்.
பால்ஜான்.
ஆ.
India number one.
Indian single malt இது எவ்வளோ?
இந்தியன் சிங்கிள் மால்ட் மூவாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா வரும், Indian single malt whisky.
Okay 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 Jim Beam Jim Beam பார்த்தீங்கன்னா thousand nine hundred. So Jim Beam bourbon whisky வந்து four thousand three sixty. So இது
Suntory Toki Suntory whisky.
Suntory whisky, Japanese.
Wild Turkey bourbon.
Wild Turkey bourbon three thousand five hundred. So இது எல்லாமே imported whiskies. Red Label seven fifty M L two thousand three sixteen. And Black Label brandy, Black Label.
அது இல்லை, பிராண்ட் இல்லை.
ஓ, பிராண்டி இல்லையா?
ம் அது இப்போதைக்கு.
பிளாக் லேபிள் எவ்வளோ?
Three thousand nine hundred ninety eight, four thousand.
Four thousand. Black வந்து four thousand eight hundred. Black Dog வந்து thousand six fourteen. Okay, இன்ட்ரி இன்ட்ரி எவ்வளோ?
இந்தியன் சிங்கிள் மால்ட் விஸ்கி நாலாயிரத்தி இரநூறு.
World number one whisky, world number one whisky.
Okay okay இன்ட்ரி.
நாலாயிரத்தி இரநூறு.
Ballantine's two thousand two hundred. Hundred Pipers எவ்வளோண்ணா?
Hundred Pipers.
Two thousand two hundred.
Two thousand two hundred. Vat sixty nine Blenders.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. Blenders Pride?
Double nine five.
Nine ninety five.
Nine ninety five. Okay, super. Blenders Pride வாங்கலாம். Okay, Teachers thousand six hundred. இது டுவெல் இயர்ஸ்?
டுவெல் இயர்ஸ் வந்து two thousand nine hundred fifty.
Okay, இது ரிசர்வ்?
ரிசர்வ் வந்து thousand eight hundred fifty.
Thousand eight fifty. Okay, Oaksmith thousand hundred.
Hundred. Normal வந்து எயிட் ஃபிஃப்டி.
நான் eight fifty. Jameson?
Jameson Irish whisky வந்து two thousand six hundred. South edition வந்து three thousand two hundred.
Okay okay Baileys Irish வந்து ஐரிஷ் க்ரீம் வந்து two thousand six hundred.
thousand six Twenty eight.
Okay okay super. இதெல்லாம் ரம்முண்ணே. ராக் பெப்பர் எவ்வளோ?
Rock Pepper nine ninety.
Nine நைன்ட்டியா?
Nine ninety.
Nine ninety. Sitara Botanic rum, so thousand five hundred.
Sitara. Five hundred. This embargo imported rum.
ஆ, எவ்வளோ?
Thousand two four thousand four hundred twenty eight.
Old Monk coffee.
Coffee.
Thousand two hundred.
Thousand two hundred. Rock பெப்பர்ல flavour lemon flavour, roasted coffee, Indian spiced.
Okay okay இது எல்லாமே சேம் ப்ரைஸா?
ம். லெகசி premium whisky.
எவ்வளோ?
Thousand one hundred sixty.
இதெல்லாம் ஜின்னு என்ன?
ஜின்.
ஜின்னு என்ன ப்ரைஸு?
ரம்மு ஜின்னு வந்து நைன் ஹண்ட்ரட் வரும்.
நைன் ஹண்ட்ரடு. அதே எம் எம்ஜி ரம் வந்து seven fifty. McDowell's rum seven fifty. ஜின்னு வந்து நைன் ஹண்ட்ரடு. பகாடி ஜிஞ்சர் எவ்வளோனா நைன் செவன்ட்டி ஃபைவ்.
Nine seventy five.
இது கேபோ.
கேபோ.
White rum, Goa rum
எவ்வளோ?
eight hundred.
Eight hundred Cabo. Whisky five fifty Max Royal. So இந்த பக்கம் இது வந்து ஓட்கா.
Imported vodka
ஸோ கிரே கூஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு.
உலோக்
உலோக எவ்வளோ?
உலோக் four thousand seven hundred seventy.
Seven thousand seven hundred seventy. Stolichnaya three thousand two fifty.
Stoli gold, இது ஸ்டோலி நார்மலு.
ம்
இது tequila, Don Angel tequila.
Tequila எவ்வளோ?
Tequila two thousand two thousand seven hundred seventy
Two thousand seven hundred and seventy.
imported tequila.
Absolut grapefruit எவ்வளோ?
Two thousand three fifty.
Two thousand three fifty. இது Absolut two thousand two hundred plain.
Two thousand two hundred plain.
Ah yes okay. இதெல்லாம் மேஜிக் மூமெண்ட்ஸ் எவ்வளோ? Green apple
Magic Moments Verve seven eighty.
seven eighty seven eighty.
Gin Bombay Sapphire gin two thousand three hundred வரும்.
Bombay Sapphire gin எவ்வளோ? Two thousand three hundred.
இது Indian dry gin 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 thousand two hundred வரும்.
Indian dry
குமான் குமான் இந்தியன் ட்ரை ஜின்னு அது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம் two thousand five hundred. Okay okay.
ஆமர்கோ ஆமர்கோ வந்து பெய்லி மாதிரி, பெய்லிஸ் மாதிரி ஆமர்கோ.
ஆ
ஆ இது ஜேகர் மாஸ்டர் மாதிரி, ஜேகர் மாஸ்டர் மாதிரி three thousand three hundred twenty.
ஏக்கர் மெஸ்டர் மாதிரி. Okay three thousand three twenty.
Imported tequila Patron silver வந்து ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும்.
ம் ம்
இது டான் புல்லோஃபஸ்கு டக்கிலா வந்து செவன் thousand.
இது seven Thousand hundred. Silver
கீழே இருக்கிறது two thousand nine hundred ninety வரும். அதுவும் டக்கிலா.
இதெல்லாம் டக்கீலா. Okay okay. So
ஜின்னிலே flavour ஜின்னு,
ஆ இது thousand fifty thousand one one four zero அந்த மாதிரி வருது. இது வந்து பேஷன் ஜின்
சட்டைவா ஜின்னு இருக்குது.
சட்டைவா.
டேன் கோரி இருக்குது, டேன் கோரி இம்போர்ட்டட் ஜின்னு.
Okay okay. So இதெல்லாம் ஜின்னோட ப்ரைஸ்.
ஆமாம், இது beers fifteen percentage
so beer beer வந்து இது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜா?
fifteen percentage disco Panda ஒன் எயிட்டி வரும்.
பேர் என்ன? disco Panda. எவ்வளோ? இது ஒன் எயிட்டி ருபீஸ். அதாவது six hundred M L, six hundred six eighty என்னமோ வரும்.
One
ஓகே, ஒரு ஃபுல் பியர் இல்லை
beer three seventy five M L.
மேலக்கு சின்னதா?
ஆ எல்லாமே சின்ன பொருள் தான் அது.
ஓ three seventy five.
pine Bottle, pine பாட்டில்னு சொல்லுவாங்க, பின் பாட்டில்.
ஆ ஆமாம், பின்ட்டு எவ்வளோ?
பின்ட்டு வந்து ஒன் எயிட்டி வரும். Disco
One eighty Disco Panda. இது ப்ரோகோட்
ப்ரோக்கோடு டூ டென் வரும்.
பின்டேவா?
பின்ட்டு, ஆமாம், ஃபுல்லாகவே பின்ட்டு மட்டும்தான் அது.
ஆ ஓகே ஓகே. இதில் பெருசு
Kingfisher strong one twenty five வரும்.
Kingfisher Strong one twenty five. Budweiser Magnum one fifty eight.
Budweiser one fifty eight. ம் இது beer rice beer strong and lager combination
இது பயிர். Okay,
அது ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரும்.
below eight percent one thirty ஃபைவா?
ம் ஆமாம்.
இது
தென் இது A vitamin Bhutan beer imported product Bhutan Bhutan two Two fifty six வரும்.
oh product of Bhutan. Two fifty six. Okay okay.
ஆமாம், இது பர்ஷு ஃப்ளேவர்டு பீரு,
Oh, flavoured beer Pashu.
அது strawberry flavour, elder flavour, mint and flavour, அது மாதிரி ஃப்ளேவர் பீர். இது as usual Breezer four percentage
Okay. Breezer என்ன ப்ரைஸு?
நைன்டி ஃபைவ் வரும்.
Ninety five. இது five thousand
Five thousand can ninety வரும்.
ninety.
Corona Corona pint bottle one one eight வரும்.
Corona one one eight. இது பக்காடி ப்ரீசர் இது எவ்வளோ?
ம் பக்காடி ப்ரீசரு ஒரு இது எட்டுன்னு அந்த புது பீர் ஒன்று இருக்குல்ல ஒன்று, அந்த பீர் ஒன்று புது பீர் Bacardi Breezer eight percent hundred வரும்.
பக்காடி ப்ரீசர் எவ்வளோ? Hundred. Okay okay.
ம் இன்னும் ஒரு பீர் ஒன்று இருக்குது, அது கோவாவில் மட்டும் கிடைக்கிற பீரு, சம்பா ரைஸ் பியரு.
ஆ இது பாருங்கள், இது பீப்புள்ஸ் பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு ஒரு பியர் வந்துட்டு வந்திருக்கான். இது பாண்டிச்சேரியிலே ப்ரீ பண்ணுறாங்களா?
ஆமாம், பாண்டிச்சேரியில் பண்ணுறாங்க.
அப்படி
சீரக சம்பா ரைஸ்
ஜீரக சம்பா ரைஸ் இங்கே இருக்கு, அதில் பார்த்தாலே எழுதியிருக்காங்க ஜீரக சம்பா ரைஸில் வந்துட்டு இந்த பியர் பண்ணுறாங்களாம்.
பியர் ஒன் செவன்ட்டி தான்,
ஒன் செவன்ட்டி. எவ்வளோ M L?
Six fifty M L.
Ah six fifty M L, eight percentage, normal beer மாதிரி வந்துட்டு. பரவாயில்ல, பாட்டிலே வித்தியாசமாக இருக்குது. ஓகேண்ணா.
Drink
Herbal drink Jägermeister. So இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்,
மூவாயிரத்தி தொள்ளாயிரம். One litre seven fifty M L.
Seven fifty M L.
Seven fifty M L வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
Subscribe பண்ணணுமாண்ணா சார்?
ம்
அப்படியே சாப்பிட்லாம்.
ஆமாம், அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஞானப்பண்டிதன்.
ஞான பண்டிதன் அண்ணன் வந்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்களாம். சொல்லுங்கண்ணா, கடை எப்படி, என்ன மாதிரி?
நம்ம கடையில் எல்லாமே நீட்னஸாக இருக்கும் சார்.
ஆ
சரக்கு எல்லாமே கரெக்டான ரேட்டில் கொடுப்போம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வரவங்களுக்கு உள்ள சைடிஷ்லாம் ஃபுட்டுலாம் பக்காவாக இருக்கும்.
ஆ பின்னாடி பார் இருக்குல்ல?
பார் பார் பின்னாடி சைடிஷ் அப்பப்போ டிஷ்ஷு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ ம்
எந்த மதுபானமும் இல்லாத இருக்காது நம்ம கடையில். எல்லா ஸ்டாக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
கரெக்டான ப்ரைஸில் கொடுப்போம். கரெக்டான எம்ஆர்பி ப்ரைஸில் குடிப்போம்.
இது மேஜிக் மூமெண்ட்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இது வோட்கா one seventy.
இது vodka one seventy,
Smirnoff two forty.
Smirnoff two forty,
இது மேஜிக் மூமெண்ட்ஸு ஃப்ளேவர்டு எவ்வளோ?
Verve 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 two two hundred வரும்.
Two hundred. Okay. Bacardi lemon
Two forty,
two forty. Okay okay guys. இது இந்த சின்ன சைஸ் பக்காடி எவ்வளோ?
eighty four,
so இந்த மாதிரி சின்ன சைஸில் கட்டிங்கும் இருக்கும், அதுவும் நீங்கள் வாங்கினா வாங்கிக்கலாம். இது பாருங்கள், குட்டி பாட்டில் மோர்பியஸ் எக்ஸோ எவ்வளோ? சிக்ஸ்டி எம்எல்லா?
seventy two, ah sixty M.
Sixty M L seventy two rupees. நீங்கள் வந்தீங்கன்னா எந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கென்னடி ஒயின்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்களா? இங்கே இல்லாத சரக்கே இல்லை, எல்லாமே இம்போர்ட்டட் சரக்கு தான். மோஸ்ட்லி வந்து பாண்டிச்சேரிக்கு வந்தால் எதுக்காக வருவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கென்னடி ஒயின்ஸில் வந்து இதோட அட்டாச்சாக வந்து பார் இருக்குது. அந்த பாரில் வந்துட்டு உங்களுக்கு எல்லா விதமான சைடிஷும் இருக்கும். நல்ல ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியரில் அந்த பா பார் இருக்குது. நான் பார்த்தேன், உங்களுக்கும் பாரை காட்டுறேன்.
நீங்கள் நான் சொன்ன அந்த லொக்கேஷனில் கென்னடி பார் வாங்க. இங்கே எம்ஆர்பி ப்ரைஸில் தான் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா சரக்குமே இங்கே இருக்குது. பியரு பியர் வேணுமா பியர் இருக்குது, ஜின்னு வேணுமா ஜின்னு இருக்குது, விஸ்கி வேணுமா விஸ்கி இருக்குங்கிற மாதிரி எல்லா விதமான இந்தியன் பிராண்டு, ஃபாரின் பிராண்டு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Drink responsibly. இதுதான் பாருக்கு போகிற வழி. குடில் உள்ளே பாருங்கள், உள்ளே வந்து ஒரு தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பில் வந்து ஒரு பார் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய இடம். இங்கே வந்து ரெஸ்ட் ரூம்லாம் வச்சுருக்காங்க, கழிவறை செல்லும் வழி. ஸோ இங்கே கொஞ்சம் தனியாக இடம் இருக்குது. இங்கே வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து தென்னந்தோப்பை வந்து ஒரு பார் மாதிரி மாற்றிருக்காங்க. நல்லா இருக்குது செட்டப்பு. எல்லா இடத்துலையும் சீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சைடிஷோட ப்ரைஸஸ்: தோசை, நூடுல்ஸ், சென்னா மசாலா, நெத்திலி, முட்டை பஜ்ஜி, omelette half oil, chicken sixty five. இங்கே இல்லாத சைடிஷே கிடையாது. தந்தூரி சிக்கன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருக்கீங்க பார் எப்படி இருக்குது, கென்னடி ஒயின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ பாண்டிச்சேரி வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். ஏன்டா கேட்டால் உண்மையிலே லொக்கேஷன் நல்லா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மது பிரியர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வில்லேஜ் ஃபுடி கிளப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.